இவருக்காக போறீங்க, அதுல போய் நீங்க செத்தவங்க தான், நீங்க சாக வேண்டியவங்க தான் சொல்றது, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப தவறான ஸ்டேட்மெண்ட்ல சார்.
திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக வந்து பேசிகிட்டு இருந்தவர் கடைசியில் நீ திமுக அண்ணா திமுக மாற்றுங்கிறத மறந்துட்டார். என்ன விஜய்க்கு மாற்று நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இவனை இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு இதை உருவாக்கும், ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்கணும். உருவாக்கி செஞ்சால் இது எல்லாருக்குமே இது ஆபத்தாக போயிடும். இது வரைக்கும் நம்ம அந்த துறையில் சாதிக்கலை. உங்கள் மகன் தான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். கூடுதல் அக்கறை கொண்டு கவனத்தை கொண்டு இதை நீங்கள் செஞ்சுருக்கணும். குறைந்தபட்சம் 1 கோடி 2 கோடியாவது கொடுத்துருக்கணும். கொடுத்தா அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கோம்? ஏங்க அதை எடுத்துகிட்டு போய் கார் வாங்கணும் பங்களா வாங்கணும்னு நினைக்கிற குழந்தை இல்லைங்க. அது அந்த பெண்ணுடைய சிந்தனையும் அவங்க பேச்சுலேருந்து தெரியுது. அரசியல் செய்கிறது வேற, விளையாட்டில் அரசியல் செய்வது வேற. இவர் விளையாட்டில் அரசியல் செஞ்சுருக்காங்க.
Q7 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான ராஜா ஸ்டாலின் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
விஜய் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நீங்க இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது கரூருக்கு போகிறதுக்கு தொடர்ந்து முயற்சி எடுத்து அதை அந்த முயற்சி முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நான் மகாபலிபுரத்துக்கு வர வச்சு பார்த்தாரு அப்படிங்கிறது தான் இது. அதோடு அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக இருப்பேன் கடைசி வரைக்கும். ஆல்ரெடி ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு உதவியும் பண்ணியிருக்காரு. இறந்த குடும்பங்களுக்கு ஒரு 20 லட்சம் கொடுத்துருக்காரு, அக்கௌண்ட்டுக்கே நேரடியாக அனுப்பியிருக்காரு. ஆனால் அதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு 20 ஆண்டுகள் ஆனாலும் 20 ஆண்டுகள் மாதம் 5000 நான் அந்த குடும்பத்துக்கு உதவுறேன், என்ன வேணும் கேளுங்க, வேறு என்ன வேணும், என்ன உதவி வேணும் அப்படின்னு அதை வெளிப்படையாக கேட்டிருக்காரு. அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இன்னும் இருக்கிற காலகட்டத்தில் அந்த மரபு சொல்லுவாங்களே, இறந்தவர் குடும்பத்துக்கே போய் பார்க்குறது அப்படிங்கிற அந்த மரபை நோக்கி அவர் வரணும் அப்படிங்கிறது நம்ம. ஏன்னா இப்போ அனிதா வீட்டுக்கு எப்படி அவர் போனாரோ, ஸ்டெர்லைட்டில் போராட்டத்தில் இறந்தவர்கள் வீட்டுக்கு எப்படி போனாரோ அதுபோல் போகிற விஷயம் நடக்கணும். இதில் ஒரு சில அரசியல், எதிர்கட்சியுடைய அரசியல் ஒரு சில இது இருக்குது, அதை அவர் எதிர்கொண்டிருக்காரு. அதனால் இப்போதைக்கு இந்த நகர்வுங்கிறது நல்ல நகர்வு தான். அப்படி மரபு
ஆனா இந்த போன மக்களெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து ஒரு பணத்துக்காக அவர் கூப்பிட்டா போறீங்க, பணம் வந்தனால இப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்ப அவங்கள வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி இந்த விஷயமும் நிறைய பேர் பேசப்படுறாங்கல்ல சார். அது பாதிக்கப்பட்ட மக்களை அது எவ்வளோ அஃபெக்ட் பண்ணுன்ற மாதிரி கூட அவங்களுக்கு ஒரு சிந்தனை இல்லாம பேசுற மாதிரி.
இல்லை, அது எதிர்கட்சிகள் பரப்புகிற விஷயந்தான். அது எதிர்கட்சினா குறிப்பாக திமுகவுக்கு அப்படி பரப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் அவசியம் இருக்குன்னா, இந்த ஏறத்தாழ 39 குடும்பம், ஒரு 1 2 குடும்பங்களில் 2 பேராக இருக்காங்க இறந்தவர்கள் பட்டியல். அப்போ அதை வந்து ஈடுகட்டுவதற்கு தான் ஒரு ஒரு இதாக இப்போ நம்ம எப்படி ஒரு இன்சூரன்ஸ் போடுறோமோ அதை ஒரு நம்ம இழந்த உயிரை திருப்பி கொடுக்க முடியாது. அந்த இன்சூரன்ஸ் மூலம் அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு இல்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணலாம். அந்த அடிப்படையில் தான், அந்த மாதிரியான ஒரு அடிப்படை தான் வந்து இதில் அவர் செஞ்சுருக்குது. இதை வந்து பணத்துக்காக நம்ம இன்சூரன்ஸ் போட்டு காசை வாங்கிட்டு மனைவி பயன்படுன்னு கட்டிட்டு போகிறாங்க. இறந்து மனைவி வாங்கி தன் குடும்பத்தை கவனிக்கிறாங்க, தன் பெற்ற பிள்ளைகளை கவனிக்கிறாங்கன்னா அது எந்த வகையில் பணத்துக்காக தான் ஆகிடுமா? அது போல தான் இது வந்து சும்மா கொச்சைப்படுத்துறது.
இப்போ இறந்த குடும்பத்துல இருக்கவங்களுமே நாங்க விஜய் பார்த்துட்டோம், என் குழந்தை இறந்துடுச்சுன்னா ஆனாலும் நாங்க விஜய் பார்த்ததே எங்களுக்கு சந்தோஷம் அப்படி சொல்றது தான் அவங்க ரொம்ப கொச்சைப்படுத்துறாங்க. இது என்ன இவ்வளோ அவங்களுக்காக தான் போய் இறந்தீங்கன்றதை சொல்றீங்க, ஆனா விஜய் மேல எந்த தப்பும் இல்லைன்ற மாதிரியும் சொல்றீங்க, அதனால காசு வந்துட்டா நீங்க இது பண்றீங்களா அப்படின்ற மாதிரியும் இருக்குல்ல.
இல்லை, காசு என்பது இப்போ தானேங்க, இப்போ தானே சில நாட்களுக்கு முன்னாடி தானே அதை அனுப்புனார். அது மட்டும் அவனோட இது இறந்த முதல் நாள் ரெண்டாவது நாளே அந்த குழந்தையை பறி கொடுத்த தாய் ஒன்று பேட்டி கொடுத்துருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த குழந்தைய வந்து அந்த அந்த குட்டி போன அந்த குட்டி பையன்தான் விஜயை பார்க்கணும் விருப்பப்பட்டு என்னை கூப்பிட்டு போனான், விஜய் அண்ணா மேலே எந்த தவறும் இல்லை அப்படின்னு அவங்க முத நாளே அப்போ காசு தரேன்னு அப்போ தெரியுமா அவங்களுக்கு?
சொல்லியிருந்தோம்.
என்ன அப்படியான விஷயம் இல்லை. என்ன அதை வந்து கொச்சைப்படுத்துற விதமாக அப்படி சொல்லலாம். ஒவ்வொரு இழப்பீடுமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க, எல்லா இழப்பீடுமே. இப்போ திமுக கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்சம் கொடுத்தாங்க. அப்போ அந்த குடும்பத்தை வாங்கினதுக்கு நீ காசுக்காகன்னு சொல்ல முடியுமா? அதுவும் குடிச்சு செத்தது கள்ளச்சாராயம் குடிச்சு. ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சாரா? கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவன் சாவுக்கு போய் குடிச்சது. அவங்க ஆல்ரெடி போயிருந்ததை கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுடைய சாவுக்கு போனது தான். அந்த சாவுக்கு போயும் குடித்தாங்க. ஏன்னா அப்போ இதுக்கு எப்படி நீ 10 லட்சம் அளவுக்கு நிதி கொடுத்தீங்க? தெரியாமல் குடிச்சு இறந்ததெல்லாம் இல்லை. என்ன ஒரு சாவு, அந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுனால வந்த சாவு, அதை ஒட்டி அதுக்கு போய் இந்த மாதிரி விஷயம் செஞ்சதுக்கு நீங்கள் இது என்கரேஜ் பண்ணுறது நம்ம பேசலாமா? இல்லை. அந்த மக்களோட உணர்வு மதிப்போம். பாவம் ஒரு கள்ளச்சாராயம் குடிக்கிற நபராக இருக்கான்னா அந்த குடும்பம் பொருளாதார நிலை எப்படி இருக்கும்? காசு இருக்கிறவன் வேறு டாஸ்மார்க் மாதிரியான வேறு வேறு விஷயங்களுக்கு போயிருக்க போகிறான். அது ஒரு விலை குறைவாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் போகுது. இங்கே விலை குறைவாக இருந்ததுன்னா விஷத்தை கூட சாப்பிட தயாராக இருக்கிற ஆளுங்க தான் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஆக இப்படிப்பட்ட இடத்துல இந்த மாதிரியான இழப்பீடு கொடுக்கறத வந்து கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசுறதுனா திமுக எத்தனை பேருக்கு இழப்பீடு கொடுத்துருக்கு? அதெல்லாம் பற்றி பேசினா எப்படி இருக்கும்? என்ன
ஆனா சீமான் அவர்கள் வந்து போயிட்டு துக்கம் விசாரிச்சுட்டு வந்தாரு, இவருக்காக போறீங்க, அதுல போய் நீங்க செத்தவங்க தான், நீங்க சாக வேண்டியவங்க தான் சொல்றது, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப தவறான ஸ்டேட்மெண்ட்ல சார்.
அதாவது சீமானை பொறுத்த வரைக்கும் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக வந்து பேசிகிட்டு இருந்தவர் கடைசியில் நீ திமுக அண்ணா திமுக மாற்றுங்கிறத மறந்துட்டார். என்ன விஜய்க்கு மாற்று நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. என்ன கடைசி எப்போ பாரு விஜய் வந்து தாக்குவது, விஜய் பற்றி பேசுவது, ஏன் அந்த இடத்த அவர் எடுத்தாருன்னு தெரில. இன்னும் சொல்ல போனால் ஒரு திமுகவுடைய ஒரு மாவட்ட செயலாளர்கள் பேசுகிறது மாதிரியே, ஒரு அமைச்சர்கள் பேசுகிற மாதிரியே இவரும் பேசிகிட்டு இருக்கார். திமுகவுடைய குரலும் இவருடைய குரலும் ஒன்றா இருக்குது. என்ன ஜனநாயகம் அற்றதாகவும் இருக்குது. நிறைய விஷயங்கள். இப்போ திருமாவளவன் வந்து இந்த காரில் போய் இடித்ததுக்கு திருமாவளவனை முறைச்சா அண்ணனை முறைச்சா
நான் எங்க அண்ணனை நானே அடிப்பேன்.
நானே அடிப்பேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்படியான முறை ஏங்க முறைக்கிறதுலாம் யார் இப்போ யார் வேணால் பைக்கில் அடித்தாலும் நான் டப்புனு சடனாக அந்த உடனே இருக்கும். ஒரு சிலர் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம், இல்லை சாரிங்க தெரியாமல் அடிச்சிட்டேன் அப்படி ஏதோ ஒன்று இருக்கும்.
இது ஒரு சாதாரண விஷயம் தான். இது ஒரு இந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய பரபரப்பு ஆக்கியிருக்க தேவையில்ல, அது ஆயிடுச்சு, ஓகே, அதுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவரும் கடந்து போயிருக்கலாம். அதை விட்டுட்டு அவரை முறைச்சா நடிப்பாங்க, பார்த்தாலே முறைச்ச மாதிரி தாங்க இருக்கும். இப்போ ஒருத்தர் பார்த்தா முறைக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி தெரியாது. உம்முன்னு இருந்தோம்னா முறைக்கிறான்னு கூட எடுத்துக்கலாம் அதை. அது என்ன அப்போ நீங்கள் அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது. ஆக இப்படியான ஒரு சப்பக்கட்டுன்னு வச்சுங்களேன், சீமான் இப்போ எப்படி திருமாவளவன் போல இது போல் திமுகவுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை சப்ப கட்டுறது, சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்கிறது என்ன?
இப்ப அந்த வழக்குல வந்து விஜய் பேரை ஏன் சேர்க்கலன்னு வேற சீமான் கேள்வி கேட்கிறாரு.
ஆமாம், அது நாளைக்கு இதே இப்போ நீங்கள் அனுமதிக்கிறீங்க, விஜய் பேரை சேர்த்துறீங்க, அனுமதிக்கிறீங்க, நாளைக்கு கூட்டம் நடக்குதுங்க, கூட்டத்தில் ஒரு தவறு நடக்குதுங்க, ஏதோ ஒரு இழப்பு, எல்லாருக்கும் எல்லா கட்சி கூட்டங்கள்லையும் நெரிசல் இருக்கும், கூட்ட பிரச்சனை இருக்கும். அதுக்காக அவர் கொண்டு வரணும் இல்லை. ஆனால் அவர்கிட்ட ஒரு சில கேள்விகளை ஒரு சில விளக்கங்களை கேட்டுக்கலாம். அதாவது விசாரணை வளையத்துக்குள்ளே அவர் இருக்கலாம். ஏன்னா ஒரு தலைவர் எப்படின்னா ஒரு கூட்டம் நடக்குதுன்னா கூட்டத்துடைய தலைமை, இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, தகராறு ஆயிடுச்சு, என்ன ஒரு உதாரணத்துக்கு நிறையா மாநாடுகளில் தகராறு பார்த்துருக்கோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, கட்சியுடைய தலைவர் மீதும் வழக்கு போடுவாங்க. அப்புறம் தலைவர் இப்போ சொல்லுவார், இது வந்து என்னுடைய இப்போ இதில் இல்லை, இதெல்லாம் இந்தந்த இது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. அதை கோர்ட்டின் அடிப்படையில் நீதி நடந்து வெளியே வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒன்று விஷயம். அதே போல் எல்லா தலைமையும் நீங்கள் கைது பண்ணி இந்த மாதிரி கூட்டம் நடக்கணும்னா இப்போ சில எதிர்கட்சிகள் செய்யவே ஆரம்பிச்சிருவாங்களே. அப்போ இவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு இதை உருவாக்கும், ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்கணும். உருவாக்கி செஞ்சால் இது எல்லாருக்குமே இது ஆபத்தாக போயிடும். அதனால் விஜய் கைது பண்ணணுங்கிறதோ அவர் வழக்குக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதோ அவர் விசாரணை வளையத்தில் இருக்கலாம். அவர்கிட்ட என்கொயரி பண்ணலாம். என்கொயரிங்கிறது குற்றம் கிடையாது. ஏன் அப்படி நடந்துச்சு, நீங்கள் உங்கள் தரப்பு என்ன சார் பண்ணீங்க, அது பதிலை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கலாம். அது வேறு விஷயம். இதுதான் நியாயமான ஒரு விஷயம். அதை செய்யலாம், அதை செய்யலை என்ன. ஆனால் அதை விட்டுத்துட்டு நீங்கள் வழக்கே குற்றமே, அது காலதாமதமாக இருக்கட்டும், இல்லை ஒரு லேட்டுங்கிறது ஒரு குற்றம் கிடையாதுங்க. அதே மாதிரி நம்மளும் அரசு தான் குற்றம்னு சொல்லி குற்றவாளியாக நிறுத்தலை. என்ன, அரசு கவனக்குறைவாக இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதை இன்னும் கையாண்டிருக்கலாங்கிறோம். ஏன்னா இழந்த உயிர்கள் யாருன்னா அந்த 40 பேரில் இளைஞர்களாக இருந்த குழந்தைகளை விடுங்க, இளைஞர்களாக இருந்த ஒரு 10-20 பேர் கூட வச்சுக்கோங்க. அந்த 10-20 பேருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களாகவும் இருப்பாங்கல்ல அந்த 20 பேரில்.
கண்டிப்பா.
அப்போ உங்களை ஆட்சியில் கட்டில அமர்த்தியவர்களாகவும் இருப்பாங்கல்ல. விஜய் பார்க்க போன கூட்டமாக ஒழிய விஜய் கட்சிக்காரங்கன்னு இப்போ எடுத்துக்க முடியாதுல்ல. விஜய் கட்சி இப்போ தான் தொடங்கினார். அப்போ அதுக்கு முன்னாடி யாரும் ஆதரிச்சாங்க அவங்கெல்லாம் என்ன. அப்போ இதை தான் அவர்கள் கவனிக்கணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து இதை அப்படியே கொண்டு பேசுனா நாளைக்கு விஜய் கைது செய்யப்பட்டு நாளைக்கு சீமானுடைய கூட்டத்தில் அது நடக்கும், நாளைக்கு திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற கூட்டத்தில் நடக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிற கூட்டத்தில் நடக்கும், திமுக கூட்டத்தில் நடக்கும். நடந்துச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது? சீமான் தன் தனிச்சு நின்று ஓட்டு வாங்கலாம், போகலாம், வரலாம், அதெல்லாம் எந்த தப்பு இல்லைங்க. ஆனால்
இப்ப அவர் ஓட்டுக்கு பாதகம் விஜயால தான் வருதுன்றனாலதான் இந்த பேச்சு வருதுன்ற.
ஆமாம், அது ஒன்று. ஏற்கனவே இவர் ஓட்டை இவர் வாங்கிய ஒரு சில ஓட்டுக்களாம் திமுக வெற்றி பெற்றுச்சு. அது நம்ம தருமபுரியில் சௌமியா அன்புமணி 20,000 வாக்கில் தான் தோத்தாங்க. அப்போ அந்த எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான அபிநயா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை இங்கே நிறுத்தும் போதே ஜாதியவாத மதவாத கூட்டணியான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி சௌமியா அன்புமணி நான் தோற்கடித்தேன். சௌமியா தோற்கடிச்சிங்க, ஓகே ஒத்துக்கிறோம். சௌமியா எதுக்கு தோற்கடிச்சிங்க, யாரை ஜெயிக்க வச்சிங்க? தோற்கடிப்பதன் மூலம் திமுக வெற்றி பெற வச்சுங்க. அப்போ இதே விஷயத்தை எல்லா இடத்தையும் பொருத்தி பார்த்தா எல்லா இடத்தையும் இப்போ எங்கள் ஊரில் கள்ளக்குறிச்சியில் குமரகுரு அதிமுக வேட்பாளர் 73,000 ஓட்டில் தான் தோத்தார். அப்போ யாரால் தோத்தார்? இங்கே அவங்க ஒரு 77,000 ஓட்டு வாங்கினாங்க நாம் தமிழர் கட்சி. அப்போ அந்த ஓட்டில் தான் பாதகம் வந்துச்சு. அப்போ நீங்கள் அங்கேயும் திமுக வெற்றி பெறதுக்கு மலையரசன் எம்பி ஆகிறதுக்கு நீங்கள் உதவுனீங்க திமுக வேட்பாளர் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாமா? அப்போ இப்படி தொடர்ந்து கேள்வி கேட்கறதுனால யாருக்கு இப்போ பாதகமாக அமையுது? சீமானுங்கன்னா ஜனநாயகபூர்வமான தேர்தலில் யார் வேணாலும் போட்டியிடலாம், யார் வேணாலும் இது பண்ணலாம். ஆனால் நீங்கள் போட்டியிடுவதனால் உங்களுடைய வாக்குகள் அதிமுகவுடைய தோல்விக்கு அது ஒரு காரணமாக அமையுது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அப்போ அது அந்த குற்றச்சாட்டுக்கு எப்படி மறுப்பார்? 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருங்க. அதிமுக ஆட்சி மாற்றமே 20 லட்சம் ஓட்டில் தான். கூட்டணியாக பார்த்தா அதிமுக 1,54,00,000 ஓட்டு வாங்கியிருக்கு. ஏன்னா ஆனால் இது இவர்கள் வந்து திமுக மட்டும் வாங்கின ஓட்டு 1,73,00,000 ஓட்டு, 20 லட்சம் தான். கூட்டணி தான் வந்து அதிகம்.
ம்.
கூட்டணி என்ன அதிகம்னா அதிமுக கூட்டணி 1,83,00,000 ஓட்டு, என்ன அவர்கள் 2 கோடி 10 லட்சம் வாக்கு, ஏறத்தாழ 25 லட்சம் வாக்கு. அப்போ இந்த 20 லட்சம் சீமான் ஒருத்தராலே சரியாயிடுமா? அப்போ நம்ம அப்படி குற்றச்சாட்டை வைக்கலாமா? அது நான் நீங்கள் ஜனநாயகபூர்வமாக போட்டிடுறீங்க, சரி போட்டிடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிற போல தான் நீங்களும் மற்ற எல்லா விஷயத்துலையும் இருக்கணும். சரி, விஜய் வந்தார், பேசினார், போனார், இதே போல் அவர் நடந்துக்கிட்டோம் அப்படின்னு இருக்கணுமே தவிர எல்லாத்துலேயுமே போய் அதில் குறை சொல்லி குறை சொல்லி அதில் ஒரு அரசியல் கற்பிக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா? இது திமுகவுக்கு சாதகமான வேலை அப்படிங்கிறத நம்ம வலுவான குற்றச்சாட்டு.
இப்போ கரூர் சம்பவத்திற்கு அப்புறம் இன்னைக்கு விஜய் வந்து இந்த விவசாயிகளுக்காக ஒரு இது போட்டிருந்தாரு சார். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க டெல்டாக்காரன் டெல்டாக்காரன்னு வெறும் விளம்பரம் மட்டும் படுத்துறீங்க, ஆனா விவசாயிகள் வயித்துல அடிக்கிறீங்க அப்படின்றது. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த விஜய் வந்து இன்னைக்கு இதை வெளியிட்டது வந்து நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? விவசாயிகளுக்காக குரல் கொடுத்தது.
அதாவது இதை வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன்னா, ஏறத்தாழ கரூர் சம்பவம் 27 செப்டம்பர் நடந்தது. ஏறத்தாழ ஒரு மாத காலமாக இந்த கரூர் சம்பவத்தை மட்டுமே ஒரு இதாக வச்சுருந்தார். ஒருவேளை அவர் சென்டிமெண்ட்டாக அவர்கள் இந்த இவர்கள் வந்ததுக்கு பிறகு அவர்கள்ட்ட, அதாவது அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்ததுக்கு பிறகு அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு அவர்களுக்கான நிவாரணம் கொடுத்ததுக்கு பிறகு நம்ம அடுத்த அரசியல் வேலையை செய்யலாம்னு நினச்சாரான்னு தெரியல. ஏன்னா இது எல்லாரை விட அவரை பாதிக்கிறதா. நீங்கள் விஜய் எந்த உயரத்துக்கு போனாலுமே அவருடைய கேரியரில் இந்த 41 பேர் உயிரிழப்புகள் ஒரு கரும்புள்ளி தான். அதனால் கூட அவர் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மாத காலத்திற்கு பிறகு பொதுவான பிரச்சனைக்கு அவர் வந்திருக்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம். இது முதல் முறை நடந்திருக்கும் போதே நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் அடுத்தடுத்து விஷயங்களை நடக்காமல் நம்ம காப்பாற்றிருக்கலாம் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறாரு. என்ன அடுத்து நீங்கள் டெல்டாக்காரன் ரொம்ப தெளிவாக டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் பேசுங்கிறது, டெல்டா விவசாயிகள் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஏன் புரிஞ்சுக்கல, நீ ஏன் செய்யலை, அவர்கள் உழைப்புக்கு மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் தடையாக இருக்கீங்க. அதாவது உழைப்பால் வரக்கூடிய பொருளாதாரத்துக்கு தெளிவாக சொல்கிறார், அந்த பொருளாதாரம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், வலுவான குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன இப்படியான விஷயங்களை விஜய் பேசியிருக்காரு. அது அவர் பேசினாலும் நீங்கள் அது பேசு பொருளாக மாறி இருக்குது. ஆனால் என்னென்னா, அந்த ஊடகத்துறை அரண் இத்தனை நாள் விஜய் சும்மா ஒரு சின்ன செய்தியாக பேசினாலே எங்கேயோ ஒரு மூலையில் பேசுறது தலைப்பு செய்தியாக போடுற பத்திரிகைகள் இன்றைக்கி மாலை ஏடுகள்லாம் பார்த்தேன். எப்படின்னா ஒரு இரண்டாம் கட்ட செய்தியாகவும் மூன்றாம் கட்ட செய்தியாகவும் இப்போ அப்படி தான் போட்டிருந்தாங்க. அது ஏன் திமுக சார்பாக எழுதணும்னு எழுதுறாங்களா என்னன்னு தெரியல. பொய் வாக்குறுதிகளாக கொடுக்குறாங்க திமுக. இதை வந்து சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. இது விஜய் சுட்டி காட்டியிருக்காரு. இது மேலும் மேலும் வளரணும். எதிர்கட்சியை, அதாவது திமுகவை எதிர்த்து அவர் செய்யக்கூடிய அரசியல் தோய்வின்றி செய்யணும். என்ன இது எப்படின்னா அனைத்து காயங்களுக்கும் மருந்து போடும், அது காலம் மருந்து போடும். என்ன இந்த இழப்பு என்பது தமிழ்நாட்டுக்கே இது ஒரு பேரிழப்பு. விஜய் அவர்களால் அவர்களுக்கும் இது ஒரு பேரிழப்பு தான். ஆனால் இதற்கும் காலம் மருந்து போடும். அதனால் நீங்கள் அடுத்த கட்ட பணிகளை சிறப்பாக செய்யுங்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை போல அந்த குடும்பங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள்.
சார், செஸ் சாம்பியன் வந்து குகேஷ் வந்து வின் பண்ணியிருந்தார். அப்போ வந்து அவருக்கு வந்து 5 கோடி ரூபாய் வந்து முதல்வர் அவர்கள் வந்து கொடுத்துருந்தாரு. ஆசிய அளவில் வந்து பெண்கள் மகளிர் அணி கபடி போட்டியில் வந்து அவங்க வந்து தங்கம் வென்றிருந்தாங்க சார், கண்ணகி நகரில் இருக்க கார்த்திகா. ஆனால் அவங்களுக்கு வந்து 25 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சார் வித்தியாசம்? 5 கோடி அவருக்கு கொடுத்ததுக்கும் இவங்க 25 லட்சம் கொடுக்கறதுல இதில் என்ன வித்தியாசம் சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இனப்பாசனை சொல்லிக்கிறாங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடு வந்து குகேஷ் அவர்களது அவர் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பரிசு தொகையை கொடுத்தாரு, சில கோடிகளை கொடுத்தாரு. அதை ஒட்டி தான் அண்ணா திமுக அரசாங்கமும் கொடுத்துச்சு. ஒரு 5 கோடி ரூபாய் வந்து குகேஷ்க்கு, செஸ் சாம்பியனான குகேஷ்க்கு கொடுத்தாங்க. அந்த குகேஷுக்கு கொடுத்தவங்க நம்ம தமிழ் பொண் கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு கொடுக்கல.
கார்த்திகா,
கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு 25 லட்சம் என்பதும் இந்த 5 கோடிங்கிறது ஏறத்தாழ ஒரு 20 மடங்கு வித்தியாசமாக இருக்குது. ஏன் அந்த வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது எல்லாருமே வந்து அவர் தெலுங்கர்னால அந்த பாசம் அப்படின்னு சொல்லி, அதாவது யார் குகேஷ் தெலுங்குனால தான் அந்த பாசம், தெலுங்கர்களுக்கு இந்த அரசாங்கம் முன்னுரிமை தருது. நீங்களே பாருங்கள், சட்டசபையில் கூட வந்து தெலுங்கு எம்எல்ஏக்கள் நிறையா, ஒரு 7 பேர் தெலுங்கை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலே போடுறாங்க. எ.வ. வேலு, இவர் நம்ம Sekar Babu, K N.
Sekar Babu.
Nehru, KKSSR, Mathiyazhagan, இப்படி வந்து ஒரு பெரிய காந்தி போன்ற ஒரு 7 பேர் கொண்ட அமைச்சர் பட்டியல் இருக்குது. 7 பேருங்கிறது நம்ம தெலுங்கர்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லலை. என்ன, ஏன்னா தெலுங்கர்களுக்கு எல்லா கட்சியும் பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு, அதிமுக கொடுத்துருக்கு, அதிமுகவிலும் தெலுங்கர்கள் அமைச்சர்களாக இருக்காங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு சௌராஷ்டிராவை சேர்ந்தவர்களை அதிமுக மதுரையில் நிறுத்தி எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க. என்ன, அதாவது இன மைக்ரோ மைனாரிட்டி சௌராஷ்டிரா தமிழ்நாட்டில், அந்த மைக்ரோ மைனாரிட்டி சமூகத்திற்கும் ஒரு இடஒதுக்கீடு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதிமுக அரசு கொடுத்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவம் சரியாக இருந்துச்சு, சமத்துவமாக இருந்துச்சு, ஒரு சமூக நீதியை ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா ஒரே இடத்துல டம்ப் பண்ணாமல் ஒரு தெலுங்கர்களுக்குன்னு, ஒரு நாயுடுகளுக்குன்னு, ஒரு ரெட்டியார்களுக்குன்னு மட்டும் கொடுக்காம அனைவருக்குமான, இப்போ ஒரு வன்னியருக்குன்னா வன்னியருக்கு அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு, முக்குளத்தில் முக்குளம் ஏற்றவாறு இப்படியே அதிமுக ஓரளவுக்கு அதாவது அது சரியாக அது செய்துச்சு. ஆனால் திமுக தெலுங்கர்களுக்கு மட்டும் அதிகமாக கொடுத்ததுனால தான் தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்னு சொல்கிறாங்க. நான் வந்து அந்த குற்றச்சாட்டை வைக்கல. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெலுங்கர்கள் அப்படி இப்படி அவங்க அவர்கள் பூர்வீகத்தை முன்னோர்கள் வந்து ஓங்கோலை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஓங்கோலை சேர்ந்தவர்களாக அதனால நான் தெலுங்கர்கள் குற்றச்சாட்டு வைக்கல. ஆனால் அவர்கள் செய்கின்ற பணி வந்து தெலுங்கர்களுக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் ஆதரவாக இருக்குன்னா, இந்த மாதிரி மினிஸ்டர் சீட்டு இவ்வளோ கொடுக்கறது, தெலுங்கர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த மாதிரி பரிசு தொகை, ஊக்கத்தொகை கொடுக்கறது, அதிகபட்சமாக கொடுக்கறது, இப்படியான விஷயங்கள் செய்கிறது. அதே ஒரு தமிழர் சார்ந்து யாராவது ஒருத்தர் ஏதாவது செஞ்சால் அதை வந்து இது பண்ணுறதில்ல அப்படிங்கிறது. ஆக இப்படியான விஷயத்தை தான் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கார்த்திகாவுக்கு கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பொண்ணு பாருங்கள், சின்ன பொண்ணு, ஒரு இந்த இளம் வயதில் அரசியல் கூட தெளிவாக சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் கண்ணகி நகர் கார்த்திகான்னு பேர் வச்சுருக்கீங்க, பேருக்கு முன்னாடி அந்த அடைமொழி எதுக்குன்னு பத்திரிகையாளர் கேட்குறாங்க.
கேட்டாங்க.
அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இதுதான் எங்கள் அரசியல். நான் கண்ணகி நகர்காரங்கிறதும் அந்த கண்ணகி நகர்காரங்கிறத அந்த ஒரு தமிழருங்கிற அடையாளம், அந்த பகுதியை சேர்ந்த இந்த மண்ணின் மைந்தன் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை அவர்கள் விடக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க பாருங்களா.
நான் நிறுத்தி வைக்க
இது வரவேற்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரி விஷயங்களைத்தான் இவர்கள் வெறுக்கிறார்களா, அந்த அவங்களுடைய அரசியல் வந்து அப்படி இருக்கிறதுனால அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதே போல் இவர்கள் வந்து சாதாரண சும்மா அந்த மோர் மார்க்கெட்டில் கப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒருத்தர் வாங்கினது ஊனமுற்ற ஒருத்தர் பாகிஸ்தான்லேருந்து நான் வெற்றி பெற்று வந்தேன், இங்கே நடந்துச்சு போட்டின்னு சொல்லி இப்போ 15 லட்ச ரூபா பரிசு தொகை. போலியாக இருந்தவனுக்கு 15 லட்சம் பரிசு தொகை. போய் ஆசிய அளவுக்கு நடந்த ஒரு போட்டியில் விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு 25 லட்சம். என்ன இது ஆசிய அளவுக்கு போட்டி தான், அது இன்டர்நேஷ்னல் போட்டின்னு கம்பேர் பண்ணக்கூடாது. 5 கோடி கொடுத்தாங்க, அட்லீஸ்ட் 1 கோடியாவது கொடுக்கணும்ல, அதான அங்கீகாரம்.
கண்டிப்பா
இது இவங்க அப்பாவே உதாரணம் நான் சொல்லுவேன். இவர்கள் அப்பா கருணாநிதி அவர்கள் ஒலிம்பிக் போட்டியில் வென்ற சேலத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் வந்து பெண் இல்லை, அவர் ஆண் தன்மை கொண்டவர்களாக இருக்கிறாங்கன்னு அந்த சொல்லி அது ஆண் பாலாக அவங்களை சொல்லி அவர்கள் கொடுத்த ஒலிம்பிக் பரிசை திருப்பி வென்றாங்க. சாந்திக்கு கொடுத்தது என்ன, அந்த பரிசை திரும்பி பெற்றார்கள். அப்போ கூட தமிழக அரசு கொடுத்த விருதை என்ன பரிசு தொகை கருணாநிதி அவர்கள், நீ தங்கத்தை வென்றனா ஒலிம்பிக் திருப்பி பெற்றிருக்கலாம், ஆனால் எங்களது தங்க மகள் நீதான் அப்படின்னு சொல்லி கலைஞர் பாராட்டினார். அது அவருடைய அந்த ரோடு மாடலாக இவங்க எடுத்துக்கணும். என்ன குறைந்தபட்சம் ஒரு பெண் வாங்கியிருக்காங்க கபடி போட்டியில் இதுவரை சாதிக்காத, இது வரைக்கும் நம்ம அந்த துறையில் சாதிக்கலை, உங்கள் மகன் தான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு, கூடுதல் அக்கறை கொண்டு கவனத்தை கொண்டு இதை நீங்கள் செஞ்சுருக்கணும். குறைந்தபட்சம் 1 கோடி 2 கோடியாவது கொடுத்துருக்கணும். கொடுத்தா அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கோம், ஏங்க அதை எடுத்துகிட்டு போய் கார் வாங்கணும் பார்க்கலாம் அவங்க நினைக்கிற குழந்தை இல்லைங்க அது. அந்த பெண்ணுடைய சிந்தனையும் அவங்க பேச்சுலேருந்து தெரியுது. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவர்கள் அங்கே ஒரு உள்ள விளையாட்டாருங்க மாதிரி கட்டி தன் ஊர் மக்கள் விளையாட்டுப் போட்டிகள் மேலும் மேலும் பங்கெடுப்பதற்கான வேலைகளை அவர் செய்யறதுக்கு அது அந்த பணத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்படி தான் பண்ணியிருப்பாங்களே தவிர, ஏன்னா அதுதான் அவர்களுடைய அந்த செயலாக புரிதலாக இருக்கும்.
அவங்களுக்கு கீழே இருக்கவங்களும் மேல் மேல வளர்த்திட்டு போறது தான் அவங்க பார்த்தாங்கல்ல சார்.
ஆமாம், ஏன்னா இன்னைக்கு வேணால் யாருக்கு வேணால் தெரிலங்க, 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த குழந்தைங்க என்ன இப்போ வச்சாங்க, எங்களுக்கு சரியான ஊட்டச்சத்துங்க. கோபிநாத்துடைய நிகழ்ச்சியில் கலந்துக்குவாங்க தெரியுமா, என்ன கலந்துக்கிட்டு சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு ஊட்டச்சத்து மட்டும் சரியாக இருந்தால் போதும், நாங்கள் நல்லா விளையாடுறோம் அந்த குழந்தைங்க சொல்லுவாங்க.
நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
அதே kannaginagarkabaddi குழு சேர்ந்த அந்த பெண்கள் என்ன, அதுதாங்க அந்த இடத்துலேருந்து வந்தவங்க தான், அதே டீமில் இருந்து வந்தவங்க தான் இவங்க. என்ன, ஆக இதை தான் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இதை அவர்கள் செஞ்சிருக்கணுங்கிறதான தவிர, அரசியல் செய்கிறது வேற, விளையாட்டில் அரசியல் செய்வது வேற. இவர் விளையாட்டில் அரசியல் செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இவ்வளோ நேரம் உங்க கருத்துக்களை ரொம்ப மிக தெளிவாகவும் அருமையாகவும் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.